தங்கள் முன்பாக தங்களுடைய பணியை எனக்கு வாய்ப்பளித்து இப்பிறவியில் தங்களுக்கு இந்த தேகத்தை அர்ப்பணிக்கின்றேன்.
தங்களுடைய பணியை எனக்கு வாய்ப்பளித்து இப்பிறவியில் தங்களுக்கு இந்த தேகத்தை அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய மனைவியும் குழந்தைகளையும் தங்கள் பொறுப்பில் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய மனைவியும் குழந்தைகளையும் தங்கள் பொறுப்பில் ஒப்படைக்கின்றேன்.
எங்களுக்கு மீண்டும் எங்கள் குடும்பத்தாருக்கு பிறவா நிலையை கொடுத்து அருள் புரிதல் வேண்டும்.
எங்களுக்கு மீண்டும் எங்கள் குடும்பத்தாருக்கு பிறவா நிலையை கொடுத்து அருள் புரிதல் வேண்டும்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
நான் ஆகிய தயவு வடிவேல் அருட்பெருஞ்சோதி அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையை தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
நான் ஆகிய தயவு வடிவேல் அருட்பெரும் ஜோதி அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையை தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
தங்கள் மீது ஆணையிட்டு உறுதிமொழியேற்று எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பணியை செவ்வனே செய்வேன் என்று உளமாற உறுதியளிக்கின்றேன்.
தங்கள் மீது ஆணையிட்டு உறுதிமொழியேற்று எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பணியை செவ்வனே செய்வேன் என்று உளமாற உறுதியளிக்கின்றேன்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்து வாங்க ஐயா. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் பொருளாளராக பொறுப்பேற்றுள்ள நான் உறுதியாக தங்களுடைய கொள்கைகளை பின்பற்றி நான் உளமாற உறுதியேற்று பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருப்பருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் பொருளாளராக பொறுப்பேற்றுள்ள நான் உறுதியாக தங்களுடைய கொள்கைகளை பின்பற்றி நான் உளமாற உறுதியேற்று பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
என்னுடைய குடும்பத்தை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய குடும்பத்தை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய குடும்பத்தையும் மனைவி குழந்தைகளையும் தங்கள் வசம் ஒப்படைத்து எங்களுக்கு நல்வாழ்வு அளிக்க வேண்டும்.
என்னுடைய குடும்பத்தையும் மனைவி குழந்தைகளையும் தங்கள் வசம் ஒப்படைத்து எங்களுக்கு நல்வாழ்வு அளிக்க வேண்டும்.
மீண்டும் பிறவா நிலையை எங்கள் குடும்பத்திற்கு அருள வேண்டும்.
மீண்டும் பிறவா நிலையை எங்கள் குடும்பத்திற்கு அருள வேண்டும்.
இது தங்கள் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறேன்.
இது தங்கள் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா துணை பொருளாளர் ஐயா, எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் துணை பொருளாளராக
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் துணை பொருளாளராக
ரவிக்குமார் ஆகிய நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
ரவிக்குமார் ஆகிய நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
இந்த அறக்கட்டளையை முழுமையாக தங்கள் மீது என் குடும்பத்தை மனைவி குழந்தைகளை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
இந்த இந்த அறக்கட்டளையை முழுமையாக தங்கள் மீது என் குடும்பத்தை மனைவி குழந்தைகளை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
எங்கள் குடும்பத்தை தாங்கள் நல்லருள் தர வேண்டும்.
எங்கள் குடும்பத்தை தாங்கள் நல்லருள் தர வேண்டும்.
அதே போல தங்களுடைய திருவருளால் மீண்டும் பிறவா நிலையை கொடுத்து அருள் புரிதல் வேண்டும்.
அதே போல தங்களுடைய திருவருளால் மீண்டும் பிறவா நிலையை கொடுத்து அருள்புரிதல் வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா இணை செயலாளர். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் இணை செயலாளராக சிவசீனிவாசனாகிய நான் தங்கள் மீது ஆணையிட்டு பதவியேற்றுக் கொள்கிறேன்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் இணைச் செயலராக சிவசீனிவாசனாகிய நான் தங்கள் மீது ஆணையிட்டு பதவியேற்றுக் கொள்கிறேன்.
என்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
எங்கள் குடும்பத்தை நல்லருள் தர வேண்டும்.
எங்கள் குடும்பத்தை நல்லருள் தர வேண்டும்.
எங்களுடைய குடும்பத்திற்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும் என்று இந்த அறக்கட்டளையின் இணைச் செயலாளராக ஆண்டவர் மீது ஆணையிட்டு பதவியேற்றுக் கொள்கிறேன்.
எங்களுடைய குடும்பத்திற்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும் என்று இந்த அறக்கட்டளையின் இணைச் செயலாளராக ஆண்டவர் மீது ஆணையிட்டு பதவியேற்றுக் கொள்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளராக ராஜமாணிக்கமாகிய நான்
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளராக ராஜமாணிக்கம் ஆகிய நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என்னுடைய குடும்பத்தை மனைவி மற்றும் குழந்தைகளை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய குடும்பத்தை, மனைவி மற்றும் குழந்தைகளை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
எங்கள் குடும்பத்திற்கு நல்லருள் தர வேண்டும்.
எங்கள் குடும்பத்திற்கு நல்லருள் தர வேண்டும்.
எங்கள் குடும்பத்திற்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும்.
எங்கள் குடும்பத்திற்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு ஒருங்கிணைப்பாளராக பதவியேற்றுக் கொள்கிறேன்.
எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு ஒருங்கிணைப்பாளராக பதவியேற்றுக் கொள்கிறேன்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்களிடம் என் குடும்ப கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஒப்படைக்கின்றேன்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்களிடம் என் குடும்ப கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஒப்படைக்கின்றேன்.
இவையெல்லாம் தீர்த்தருள வேண்டும்.
இவையெல்லாம் தீர்த்தருள வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின்
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, திருவருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் மேலாளராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
மேலாளராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நான் என்னுடைய கணவன் மற்றும் குடும்பத்தில் உள்ள மாமனார், மாமியார், என் குடும்பம், குழந்தைகள் அனைவரையும் தங்கள் வசம் ஒப்படைக்கின்றேன்.
நான் என்னுடைய கணவன் மற்றும் குடும்பத்திலுள்ள மாமனார், மாமியார், என் குடும்பம், குழந்தைகள் அனைவரையும் தங்கள் வசம் ஒப்படைக்கின்றேன்.
எங்களுக்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும்.
எங்களுக்கு பிறவா நிலையை தந்தருள வேண்டும்.
நானாகிய பேர்
நானாகிய
தமிழ்மணி.
தமிழ்மணியாகிய நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
தமிழ்மணியாகிய நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மீது ஆணையிட்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, தரு தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
குருவே சரணம்.
குருவே.
ஓகே.